நான் என்ன புரியில அடேனா கண்ணே ஏய் பகுதுடா தூரா தூராடா குதிரை देखा தெரியையா குதிரை கமுனட் குடிபா குடிக்கானடா ஏண்டா குட்டிட்டு தோஞ்சி பாத்தியா அந்த ஊர்ல யார் ஓடி யாரை பாத்த அந்த கேது கேது குளியறன் சொல்லு ஏய் நீ தான்யா குடிக்கறேன் எந்த பே நேரா பத்த குடிக்கிறே ஏய் நான் குடிப்ப குடிக்காதுடா கட்ட கட்டறனடா கட்டறன எங்க விட்டுடா நான் பேசுறியா ஏய் பேசற மிடோ பேசற

வெளிநாட்டு <laughs> <laughs> <fundamentals dragging> <sympathis>

நான் காலே ஊசி விடுறேன் ஊசுவாத்த நீ ஊート போற நான் அத இந்த மொதலே வாக்கி நான் போய் அদিকে வருவான். அது என்ன பண்ற உன்ன இங்க வச்சீங்க ஏன்டா ஒரு அக்கம் கருதாங்கன்னா ஒரு அண்ணனமாதான் பழகணும் கேட்குறீங்க தூங்க வச்சுக்கிறேன் யாரு ஆ எங்க போனாலும் என் உயிர் உத்தவுன்தான் பார்த்தா சத்துவான் சத்துவான் உத்தன உத்தன உத்தன

பொம்மாळा பச்ச போற காண்ட போற மாட்டா செத்த போறீயா என்ன பா நான் கேக்க என்ன பா பண்ண என்ன காண்ட சொல்றே ஏய் அச்சி தேய் என்ன கேக்குறா சொல்லு எனக்கு பாள பற்ற புடி இது அடி ஆம்பளை என்னமா செய்து ஏய் நான் எங்க வீட்டு என்ன பாஸ் ஆம்பளை கிட்ட ஏய் அம்மா பாஸ்றப்போ எங்க வீட்டு நான் எப்படி உனால பாஸ் ஏ காமாண்டா என்னடா அங்கதே மை ஹோம் ஓமனா மை பவுஸ் ஓமனா ஏ பீட் ஓமனா ஊடா Kati kuma, om na udha. Hime pasing mila dinda, udhukara na kubhara dhio. Om gara, om ganchabhukara, om ganchukara. Janayana pangutukara ma choli kura. Yo, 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 yo. Kuti kuna kodi kula ya gara. Kuti

சொல்ல <laughs> <laughs> அப்டி ஆல் பஜன ஓ பொட்டி ஜி சக்க ஏய் எங்க வீட்ல நான் பேசவேني கேக்காதடா உனக்கு தெரியுது நீ பேசினா ஆமா நான் சாக் போடறேக்காத கேட்டுக்கோ பா அவன் ஊரு பேச்சோங்கள நம்ம சாக் போடாதான் சரிமா போடாதடா சட்டிவானா கேக்காத நான் அவனுாரேடா ஓல கக்கையவும்

நாளைக்கு சொல்லப்ப சொல்லும் ஆதிகாந்தால் தூவுபடி செத்துக்கிறறமா அந்த கொணு பாவை இன்னாருக்கிதி பாவுடுட கா ஒரு பாலை கொளற நாடா காறி குடுவாங்க நாலிகாண்ட பொண்ணே என்ன மதிகாது இங்க வந்து ஒரு பாலை போட்டு வேலிக்கு போவான் அவடேய் இன்னும் நீ சாவல டேய் நான் செத்துக்கிறறமா பெரிய <laughs>

ஒரு <laughs> கோடு <laughs>

அப்படி என்கிட்ட வந்து உரிமை இல்ல நீங்க கேட்டீங்க கொழக்கட்டும் செஞ்சு கொடுக்கணும் ஆமா உங்களுக்காக நான் கொழக்கட்டும் செஞ்சு கொடுத்தேன் நன்றி மறந்துட்டீங்களா அது எப்படிமா மறக்க முடியும் அந்த உப்பாய்க்கு என்னால மறக்க முடியுமா என் வீட்ல கூட பொருளதான் இருக்கு உலக்கல்லன்னு சொன்னேன் நீ உலக தூக்கின்னு வந்து குத்திருந்த பக்கத்து விட்டு வந்து தப்பா நெஞ்சு வந்து குத்திட்டுமா தப்பா அப்படிலாம் எப்படி எப்படியும் குத்தி நான் உங்களுக்காக குழக்கட்டு செஞ்சு கொடுத்தேன் ஆமா நன்றி கட்ட அது எப்படிமா மறக்க முடியும் அந்த கோயிலு துணிவுதான் காதல வச்சு பிரசனை இல்ல உள்ள என்ன வைப்பாங்க கலக்கா கொட்டை வெள்ளை நல்லா இச்சுட்டு பொருணமா வைப்பாங்க ஆனா கோயில் உள்ள அது வைக்கல

ஆமாடா போயிடுச்சா விடு நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போட்டு அடிக்கிறோம் வாங்கி